பார்த்து பண்ணுறேன். ஆமாம் அப்பா, நீ வந்து பண்ண தெரிஞ்சா பண்ணு, இல்லைன்னா எங்கேயாவது எதையா பண்ணி விட்டு என்னதான் ஆச்சு போச்சுன்னு சொல்லிடாத சாமி. நான் இதையே நினச்சிருக்காரு. நம்பரா 100 கடி. மெம்பர்ஷிப் ஸ்பெஷல் மோடில் பண்ணணுமா? ஆமாம், ஸ்பெஷலில் பண்ணு, ஸ்பெஷல் ஒன்றில் பண்ணு. எங்களுக்கு பண்ண தெரியுமா? ஆ, எனக்கு பண்ண தெரியும். பகல் நிலவு ஹாய். 11:10 ஆச்சாக்கா? 11:10 ஆயிடுச்சாடா? இனிமேல் முடிச்சிடுறேன்டா. உன் மைண்ட் வாய்ஸ் என்னன்னு எனக்கு புரியுதுடா தம்பி. கோச்சிக்காதடா அக்கா மேல. என்னடா பண்றது? ம். கொஞ்சம் விட்டு புடிடா. நம்பர் எதுக்கு ஈஸியா தொட்ட சாய்ந்து ஆக மாட்டேங்குதா? ஜாயிண்ட் ஆக மாட்டேங்குதா? ஜாயின் பட்டனை தொட்டியா ஃபர்ஸ்ட் நீனு? மெம்பர்ஷிப்பை தொட்ட உடனே அதில் மெம்பர்ஷிப் தொட்ட உடனே அதில் எந்த லெவல், லெவல் 1ஆ 2ஆ 3ஆ 4ஆ 5ஆன்னு கேட்கும். அது ஒன்றால் எது முடியுமோ அதை தொட்டு பண்ணணும். தூக்கம் வருதுன்னு சொல்றியே, நான் ஓகே பண்ணுனா அப்புறம் போயிட்டினா என்ன பண்ணுறது? அட மானாண்டு மங்காத்தா, இப்படி ஏழாமட யோசிப்பீங்க? என்னை போனால் அப்படிலாம் நான் போக மாட்டேன். போடு 10 நிமிஷம் 5 நிமிஷம் போட்டாலும் போட்டுட்டு தான் போவேன். லைவ் ரெகுலர் ஏதோ ஒன்று இல்லை, கோல்டா டைமண்டா பிளாட்டினோ ஸ்பெஷல் ஒன்று இந்த மாதிரி போட்டு தான் போவேன். செல்லையா ஹாய். அப்பா இவன் விட்டு சொத்தே எழுதி வைக்கிறான். இதுக்கு என்ன நான் கேள்விடா கேட்குறானோ? நாமே ஸ்கூலில் கேட்பாங்கல்ல டீச்சர் அப்படின்ட்டு கையை கட்ட, அது மாதிரி கேட்டு தான் போக மாட்டேங்குது. தருவீர்களா? நான் மெம்பர்ஷிப் எனக்கே பண்ணிக்கணுமாடா பிரேம், என் கொடுமையை பத்தியா? சரி வாடா, நாளைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு டியூட்டி, அங்கே வா, நானே பண்ணிக்கிறேன். என்ன பண்ணுறது? நான் பண்ணால் என் விருப்பத்துக்கு நான் லெவல் 6 பண்ணிப்பேன், ஓகேவா? ஆ. ம். ஐயோ அக்கா நீ வேற. நீ என்னடா பண்றது? முடியலடா.
1 மணி நேரம் 18 நிமிஷம் ஆயிடுச்சு. இன்னும் 2 நிமிஷம் பொறுத்துக்கடா தம்பி பிரேமு, முடிச்சிடலாம். சில்வர் போட்டாலும் எனக்கு தனியாக நீ நோ சில்வர் போடுற நீ பெரிய 5 லட்சம் உனக்கு தனியாக வந்து லைவ் போடுறாங்க. நீ லெவலில் 5 6 போட்டால் தான் நீ தனியாக வர முடியும். ஆன்ட்டி ஏமான்ட்ட விக்னேஷே, உன்னை நான் ஏறுறேன், உன்னை டைம் அவுட் கொடுக்குறேன். நீ என் லைவுக்கு தேவையே இல்லை. உன் அம்மா வாயில அங்கே வச்சிட்டு இருப்ப, அதை ஏன்டா அப்படியே இங்கே கமாண்டில் போட்டு கிடக்குற? வெக்கமா இல்லை உனக்கு? எம் கேசவன் ஹாய் தம்பி, வாடா, வணக்கம். அந்த நாயை டைம் அவுட் கொடுத்துருண்டா, விட்றா. ஆமாம் அஜித் கிருஷ்ணன், ஆமாம். அதில் தான் ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு ஆளாக இருக்கிறாங்க. நல்லா இருக்கீங்க. ஓகே. பக்கத்து வீட்டுக்காரியின் புருஷன் வணக்கம் அக்கா.